ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் வணக்கம். நாளை நாள் பிப்ரவரி 12 ஏகாதசி. ஏகாதசி அப்படிங்கிறது 24 நாட்கள்ல ஒரு முறைக்கு வருவது மட்டும் கிடையாது. இது உண்மையில நம்முடைய உயிரை சுத்தம் பண்ணக்கூடிய நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எனவே இப்படிப்பட்ட ஒரு நாள்ல நீங்க செய்கின்ற சின்ன சின்ன வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றும். அதே மாதிரி நம்ம இந்த ஒரு நாள்ல பேச போகின்ற இந்த ஒரு விஷயமானது வெறும் ஒரு சாதாரண ஒரு வழிபாடாக இருக்காது. இன்று செய்ய போகின்ற இந்த ஒரு வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், துரோகங்கள், மனக்காயங்கள், நம்பிக்கைக்கான இழப்புகள், நீண்ட நாள் தீராத பிரச்சனைகள் அனைத்தையும் வெளியே கொண்டு வந்து ஒரு ஒளி இருக்கக்கூடிய ஒரு பாதையை உங்களை அழைத்து செல்லும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை பத்தி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். எனவே இந்த ஒரு நாளைய நாளை நீங்க தவற விடாதீங்க. தவற விடாம பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வேதங்கள்ல ஏகாதசி பற்றி தெளிவாக ஒரே ஒரு வரி மட்டும் சொல்லியிருப்பாங்க. ஏகாதசியாம் பரம் தப அப்படின்னு இந்த ஒரு வரியானது இந்த வேதங்கள்ல உச்சரிக்கப்பட்டிருக்கும். இதற்கான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஏகாதசி நாட்கள்ல நம்ம செய்யப்படக்கூடிய சின்ன சின்ன முயற்சிக்கு கூட பெரிய பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு வரியானது வேதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நம்ம பார்க்க போகின்ற ஒரு வழிபாடானது மாலை நேரத்தில் செய்ய போகின்ற ஒரு வழிபாடாக இருக்கும். மிக ஒரு சுத்தமான வழிபாடு, வேத அடிப்படையிலான ஒரு வழிபாடு, பெருமாளோட அருளை உடனே நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மந்திர வழிபாடு. எனவே இந்த ஒரு மந்திரத்தை, இந்த அதுவும் இல்லாமல் இந்த ஒரு வழிபாட்டையும் நீங்க நாளைய நாள் முடிவதற்குள் எப்படியாவது செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு ஒரு மாற்றமானது ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வழிபாடாக இருக்கும். ஏன் நம்ம ஏகாதசி நாட்கள்ல இந்த மாலை நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை கூறுறோம் அப்படின்னா, மாலை நேரத்துல தான் சூரியனானது அஸ்தமிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மனிதரின் மனமானது மிக அமைதியாகக்கூடிய ஒரு நேரம். வேதங்கள் கூறுவது சந்திய காலம் தெய்வ நேரம் அப்படின்னு இந்த வேதங்களோட வாக்குகள்ல கூறுவாங்க. இதை துல்லியமான ஒரு நேரத்துல கூறப்படக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கும். மன அழுத்தத்தை கரைத்து கஷ்டங்களை குறைத்து வாழ்க்கைக்கு முன்னேற்றுவதற்கான ஒரு வழியையும் புதிய வாய்ப்புகளையும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி எதிர்மறை எண்ணங்களை அகற்றி வாழ்க்கையில ஒளியிடுவதற்கான ஒரு நேரத்தை கொடுக்குமாம். அந்த அளவுக்கு சக்தி நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை பத்தி தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் காணப்போகிறோம். ஏகாதசியின் மாலை நேரம் அதிக சக்தி வாய்ந்ததற்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அன்று நம்முடைய மனமும் உடலும் சுத்தமாக இருப்பதனால் இந்த மந்திரத்தோட சக்தி உடனே மிக பெரிய அளவுல நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது மிகவும் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். சுத்தபத்தமாக இருந்து பெருமாளுக்கு நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். பெருமாளுக்கு இன்று மட்டுமல்ல, பெருமாள் கோவிலுக்குள் சென்றாலும் சரி, பெருமாளுக்கு ஏதாவது வழிபாடு செய்தாலும் பெருமாளை நீங்க உங்களுடைய மனதார நினைத்தால் கூட சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருப்பதுதான் பெருமாளுக்கு மிகவும் பிடிக்கும். இப்படி சுத்தபத்தமாக இருந்து கொண்டுதான் நீங்க பெருமாளையை நினைக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்துல நீங்க கூறுகின்ற இந்த ஒரு மந்திரமானது உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரிய அளவுக்கு மாற்றி கொடுக்கும்.
நாளை சொல்ல வேண்டிய இந்த ஒரு மந்திரத்தின் ஆதாரம் அது மட்டுமல்லாம இதனுடைய அர்த்தம் வேதங்கள்ல வாழ்க்கை சிரமங்களை நீக்கி புதிய புதிய ஒரு பாதையை திறக்கக்கூடிய ஒரு மந்திரமான ஒன்றாக இந்த ஒரு மந்திரமானது கருதப்படுகிறது. இது வெறும் ஒரு வரி மந்திரமாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்கும். இது அஷ்டாகர மந்திரம். வேதங்கள்ல 8 எழுத்து மந்திரம். உங்களுடைய உயிர் சக்தியை தூண்டக்கூடிய சக்தியை கொண்டக்கூடிய ஒரு மந்திரமாக இந்த ஒரு மந்திரமானது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரமாக இருக்கும். இதை நீங்க கூறுவதற்கு உங்களுக்கு எளிதாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையவே இந்த ஒரு நேரத்துல மாற்றும். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எப்படி கூறுறோம், எப்படி கூறணும்னா நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளானது நடக்கும். அதை பத்தி தான் நம்ம தெளிவாக காணப்போகிறோம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஏகாதசியில் மாலை நேரத்தில் கூறுனீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காயங்கள் அனைத்தும் மாறும். வேலை மற்றும் தொழில் தடைகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும். நிதி பற்றாக்குறை அனைத்தும் குறைய தொடங்கும். துரோகிகள் விலகி நன்மைகளை தரக்கூடிய நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில சேருவார்கள். வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கமானது உங்களுக்கு கிடைக்கும். வேதத்தில் இந்த ஒரு மந்திரத்துக்கு வழங்கப்படுகின்ற பெயர்கள் மோச மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் இருக்கும். அதைத்தான் வேதங்கள்ல இதனை மோச மந்திரம் அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவாங்க. அதாவது வாழ்க்கையின் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கும். இது பெருமாளுக்கு மிகவும் ஒரு உகந்த மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மாலை நேர வழிபாட்டுக்கு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். இதை எந்த ஒரு நேரத்தில் நம்ம கூறணும் அப்படின்னா மாலை நேரத்துல 5:45 மணி முதல் 7 மணிக்குள் இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். இதுக்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு இந்த ஒரு நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரமாக கருதப்படும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய கைகளை கழுவிக்கொள்ளுங்கள். கழுவிக்கொண்டு ஒரே ஒரு தீபமானது எரியணும். அது நெய் தீபமோ எண்ணெய் தீபமோ அது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தேவையை பொறுத்து. நெய் தீபம் எரிந்தாலும் சரி, எண்ணெய் தீபம் எரிந்தாலும் சரி, ஆனால் ஏதாவது ஒரு தீபமானது எரியணும். பெருமாளுடைய படத்தை அல்லைன்னா நாமத்தை கூட நீங்க உங்களுடைய முன்பு வைத்துக் கொள்ளலாம். வைத்துக்கொண்டு உங்களுடைய மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். 3 முறை ஆழ்ந்த மூச்சை நீங்க இழுத்து விடுங்கள். அப்படி இழுத்து விடும் பொழுது உங்களுடைய மனமானது அமைதியாகிவிடும். உங்களுடைய மனதிற்குள் எவ்வளவு விதமான கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் இருந்தாலும் 3 முறைகள் உங்களுடைய மூச்சை அடி வயிற்றிலிருந்து நீங்க இழுத்து விடும் பொழுது உங்களுடைய மனமானது அமைதியாகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படும். அப்படி அமைதியாக்கி கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரம் வெறும் சாதாரணமான ஒரு மந்திரமாக இருக்காது. ஆனால் இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு பார்ப்பதற்கு என்னடா இதெல்லாம் ஒரு மந்திரமா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா பெருமாளுக்கு மிகவும் ஒரு உகந்த மந்திரம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, இதுதான் அந்த பெருமாளுக்குரிய உகந்த ஒரு மந்திரம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை மெதுவாக கூற வேண்டும், அவசரப்படாமல் கூற வேண்டும். எந்த விதமான கோபங்களும் கெட்ட எண்ணங்களும் உங்களுடைய மனதிற்குள் இருக்கவே கூடாது. பெருமாளை மட்டும் மனதார உங்க கற்பனைக்குள் நினைத்து கொண்டு 108 முறைகளோ 48 முறைகளோ உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் நீங்க பெருமாளை நினைத்து கொண்டு கூற வேண்டும். பிறகு நீங்க மெதுவாக இந்த ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும். நான் என்னுடைய மன காயங்களை விடுவிக்க தயாராக உள்ளேன் அப்படின்னு இதை நீங்க பெருமாளிடம் கூற வேண்டும். இதை மட்டும் <clears throat> நீங்க சொல்லுவது மிக பெரிய அளவுல உங்களுக்கு முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு மந்திரமானது உள்ளே உள்ளே செல்வதற்கு நம்முடைய மனமானது திறந்திருக்கும் போது பலனானது அதிகமாக கிடைக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க கூறி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். முக்கியமா அந்த ஒரு மந்திரத்தை நீங்க எந்த திசையில் கூற வேண்டும் அப்படின்னா, வேதம் குறிப்பிட்ட திசை வடக்கு அல்லது கிழக்கு. கிழக்கு திசையில் கூறும் பொழுது உங்களுக்கு அறிவும் ஒளியும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல நிச்சயமாக ஏற்படும். அதே இது நீங்க வடக்கு திசையில கூறும் பொழுது செல்வம், அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு திசைகளில் நீங்க கூறலாம். உங்களுக்கு எது வேண்டுமோ அந்த ஒரு திசையை பார்த்து நீங்க அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு பெருமாளின் உருவகப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக் கொண்டு இதை நீங்க கூறலாம். இந்த இரண்டு திசைகளும் பெருமாளுக்கு ஏற்ற பாரம்பரிய ஒரு திசைகளாக கருதப்பட்டு வருகிறது. நீங்கள் எப்போது நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டுமோ இந்த இரண்டு திசைகளில் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை எப்படி கூறணும் அப்படின்னா, மந்திரத்தை நீங்க 3 நிலைகளில் சொல்ல வேண்டும். ஒண்ணு, மெல்லிய குரலில் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு கூற வேண்டும். இல்லை அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள் நீங்க கூற வேண்டும். ஜெபம் கூறுவது போல உங்களுடைய மனதிற்குள் நீங்க கூறலாம். அதுவும் ஆழ்ந்த இணைப்பு நீங்க பெற்றுக்கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறலாம். மூன்றாவதாக சிறிது தெளிவாக பிரபஞ்சத்திற்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் வெளியே சத்தமும் கேட்காம உங்களுடைய மனதிற்குள்ளும் இல்லாம கொஞ்சம் சிறிதான ஒரு தெளிவான ஒரு மனதோட நீங்க கூற வேண்டும். ஆனா பொறுமையாக நீங்க கூற வேண்டும். இப்படி மட்டும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடந்து நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை வேதங்கள் கூறப்படுவது 108 முறைகள் கூறணும். 108 முறைகள் கூறும் பொழுது 12 ராசிக்காரங்களுக்கும் அதனுடன் 9 கிரகங்களும் இருக்கிறது. அந்த 12 ராசிக்கும் 9 கிரகங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். உங்களுடைய கிரக நிலையில் ஏதாவது இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்குவதற்கான ஒரு எண்ணிக்கையாக இது மாறும். எனவே உங்களுடைய கிரக நிலையில எந்த விதமான கெடுதல்கள் இருந்தாலும் அதனை உடனே அகற்றிவிடும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரமாக பெருமாளுக்குரிய ஒரு மந்திரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க எப்படியாவது கூறிவிடுங்கள். அதுவும் 108 முறைகள் கூறுங்க. 80 முறை இல்லைன்னா 50 முறை கூட நீங்க சொல்லலாம். ஆனா 108 முறை கூறுனீங்க அப்படின்னா இதனுடைய பலனானது மிக அதிகமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த ஒரு மந்திரத்தால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்கள், மனமீதியானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் மீது ஏற்பட்ட துரோகங்கள் உங்களுடைய மனதிலிருந்து விலகும். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் உங்களை விட்டு நகரத் தொடங்கும். நிதி நிலையானது உங்களுக்கு சீராகும். நல்ல மனிதர்கள் உங்களுடைய வாழ்க்கையில சேருவாங்க. தொல்லை கொடுத்தவங்க அனைவரும் தாமாகவே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவாங்க. உடல் சோர்வு, மன அழுத்தம் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில குறையும். உறவுகள்ல அமைதியானது உருவாகும். எதிர்கால பாதையானது தெளிவாகும். வாழ்க்கையின் இருளானது மெதுவாக உங்களை விட்டு நீங்க தொடங்கும். உள்ளத்தில் நம்பிக்கையும் வளர்ச்சியும் பெறும். பெருமாளின் பாதுகாப்பு உங்களை இந்த ஒரு நேரத்தில் சுற்றி நிற்கும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த பெருமாளின் இந்த ஒரு மந்திரத்துல இருக்கு. எனவே இந்த ஒரு நாள், நாளைய நாள் ஏகாதசி மாலை உங்களுடைய வாழ்க்கையை புதிய ஒரு துவக்கத்துக்காக மாற்ற வேண்டும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் எப்படியாவது கூறிவிடுங்கள். இந்த ஒரு மந்திரம் உங்களுடைய மனதையும் உங்களுடைய குணத்தையும் உங்களுடைய பாதையையும் மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரம் ஒரு நாளில் அதிசயம் செய்யாது. ஆனா அது நம்முடைய ஒளியை நம்மை ஒளி இருக்கக்கூடிய பாதைக்கு கொடுத்து செல்லும். எந்த ஒரு பாதையில சென்றால் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கான ஒரு நல்லவையை எது உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத தேடி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரமாக நிச்சயமாக இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நாளை தவற விடாமல் நீங்க கூறி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.